பெரியார் வீட்டு வாரிசு ஈவிகேஎஸ் காலமானார். யார் இந்த ஈவிகேஎஸ் இளங்கோவன்? ஈவிகேஎஸ் இளங்கோவன் உடல் நலக்குறைவால் நவம்பர் 11ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று அவர் சிகிச்சை பலனின்றி இன்று காலமானார். அவரின் மறைவுக்கு நமது யூடியூப் சார்பாக ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்வதோடு அவரை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்கள் சிலவற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க. யார் இந்த ஈவிகேஎஸ்? தந்தை பெரியாரின் குடும்ப வாரிசுகளில் ஒருவர். தந்தை பெரியாரின் சகோதரர் கிருஷ்ணசாமியின் பேரன். சொல்லின் செல்வர் சம்பத்தின் மகனாக EVKS Elangovan December 21, 1948 ஆம் ஆண்டு ஈரோட்டில் பிறந்தார். இவர் சென்னை மாநில கல்லூரியில் BA பொருளாதாரம் பயின்று பட்டம் பெற்றார். பெரியாரின் குடும்ப வாரிசு என்ற அடையாளங்களுடன் அரசியலுக்குள் அடியெடுத்து வைத்தார். அரசியல் ஆரம்பம். கடந்த 1984 இல் சத்தியமங்கலம் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் ரசிகர். அவரையே அரசியல் குருவாக பார்த்தார். சிவாஜியின் பரிந்துரையின் பேரில் 1984 இல் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளராக நிறுத்தப்பட்டு திமுக வேட்பாளரை தோற்கடித்து வெற்றி பெற்றார். எம்ஜிஆர் மறைவை தொடர்ந்து ஜானகி ராமச்சந்திரன் முதல்வரானார். ஜானகியின் பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் எழுந்த நிலையில் காங்கிரஸ் ஆதரவளிக்க மறுத்தது. குறிப்பாக ஒருங்கிணைந்த அதிமுகவையே ஆதரிப்போம் என்றார் அன்றைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவரும் பிரதமருமான ராஜீவ்காந்தி. இதனால் காங்கிரஸ் கட்சிக்குள்ளும் கருத்து வேறுபாடு எழுந்தது. அப்போது ஜானகிக்கு ஆதரவளிக்க வலியுறுத்தினார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த சிவாஜியின் நிலைப்பாட்டுக்கு ஆதரவாக பதவி விலகுவதாக அறிவித்தவர்களில் ஈவிகேஎஸ் இளங்கோவனும் ஒருவர். பின்னர் சிவாஜி ஆரம்பித்த தமிழக முன்னேற்ற முன்னணி கட்சியின் சார்பில் பவானி சாகர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வி அடைந்தார். 2004 மக்களவை தேர்தலில் கோபி மக்களவை தொகுதியில் வென்று 2009 வரை காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் மத்திய இணையமைச்சராக செயலாற்றினார் EVKS Elangovan. Tamil Nadu Congress கமிட்டியின் தலைவராக பதவி. 2000 முதல் 02 வரை, 2014 முதல் 16 வரை ஆகிய ஆண்டுகளில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவராக பதவி வகித்தார் EVKS Elangovan. மகன் திருமகன் ஈவேரா மறைவை தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் வென்று 2023 இல் மீண்டும் MLA ஆனார்.
38 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் சட்டமன்றத்தில் எம்எல்ஏவாக நுழைந்தார். EVKS இளங்கோவன் சிகிச்சை. இந்நிலையில் உடல் நலக்குறைவால் நவம்பர் 11ஆம் தேதி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்நிலையில் இன்று அவர் சிகிச்சை பலனின்றி இன்று காலமானார். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு மீண்டும் இடைத்தேர்தல். EVKS இளங்கோவனின் மறைவைத் தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு மீண்டும் இடைத்தேர்தல் நடைபெறும் சூழல் உருவாகியுள்ளது. EVKS இளங்கோவனின் மறைவு காங்கிரசுக்கு பேரிழப்பு என தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை இரங்கல் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவரும் ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவுமான EVKS மறைவையொட்டி சத்தியமூர்த்தி பவனில் அரை கம்பத்தில் காங்கிரஸ் கொடி பறக்கவிடப்பட்டது. EVKS இளங்கோவன் மறைவிற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.